Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த இரவில் இதை இறுதி வரை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை உன் செவிகளில் சேரப்போகும் முதல் செய்தியை கேள். நிச்சயமாக முகம் மலர்வாய். மன அமைதியுடன் சந்தோஷமான வாழ்க்கையை துவங்குவாய். எல்லாம் கூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. நிச்சயமாக வரும் விடியல் உனக்கானதாக அமையும். வாழ்வில் எப்பொழுதும் துன்பங்களை துரத்தி கொண்டே நிம்மதி இழந்து என்னை ஓடச் செய்கிறது என்று வருந்தாதி. முதலில் பயம் என்பதை தூக்கி எறி. உனக்கான கஷ்டத்தை எதிர்த்து அந்த சூழ்நிலையை ஏற்று போராடு. உனக்கான போராட்டங்களில் வெற்றி பெறும் வரை நின்று போராடு. உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு துரோகம்தான் இழைக்கிறார்கள், அது உனக்கும் தெரியும். ஏனென்றால் என் பிள்ளை யார் எப்படி பேசுகிறார்கள், உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை விதைத்தார்கள் என்பதை நீயும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். முதலில் இவை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கோபப்பட்டு எதிர்வினையாற்றிய நீ இப்பொழுதெல்லாம் மெல்ல மெல்ல மாறிவிட்டாய். அமைதியாக இருக்க பழகிக் கொண்டாய். உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்று அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். அப்படியாகத்தான் நீயும் இப்பொழுது அமைதியாக இருக்கிறாய். ஒரு நாள் நிச்சயம் நீ பெறுவாய் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. பிள்ளையே, நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். உனது இந்த பொறுமைக்கும் காத்திருப்புக்கும் பலன் வந்து சேரும். இதோ நாளையே கூட வரலாம். இதை நீ கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நிச்சயமாக இந்த வார்த்தைகள் பலிக்கும். குழந்தையே, முழு நம்பிக்கையோடு உறங்கு. நாளை நிச்சயம் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். மகிழ்ச்சியாக இரு, நல்லதே நடக்கும். உன் அம்மா எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.